வலிமைப்படுத்துவதிலும் கூட்டங்கள் தொடர்ந்து நடக்க இருக்கின்றன. அவர் உங்களை சந்திக்க இருக்கிறார். அவர் சந்தித்து உங்களிடம் உரையாற்றுவார். ரைட், அதோட நிறுத்திக்குவோம். அவர் வந்து பேசுவார். Thank you, thank you.
இல்ல இல்ல நேத்து அஹ், திரு எம்பி சொன்னதுக்கான கருத்துக்கான காரணம் என்ன சார்? மா- மாநில தலைவருக்கான பிரச்சனையா இல்ல மாவட்ட தலைமையோட பிரச்சனையா?
அவரே சொல்வார். அவர் பேசுவார், அவர் பேசுவார். வரட்டும். ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. அஞ்சு நிமிஷம் ப்ளீஸ். நீங்க எல்லாத்தையும் அவர்கிட்ட கேளுங்க.
டிசிசி பிரசிடண்ட் அறிவிப்புல இவன் ஏன் அவருக்கு காலதாமதம் தொடர்ச்சியா கேள்விகள் வந்து
இல்ல இல்ல அது வந்துடும். அந்த process process going on process going on. It will come another two three days.
இல்ல சார், Congress அறிவிப்பாதை சொல்ல சொல்லியிருக்காங்க.
கடுமையான வார்த்தை
அதாங்க வந்துட்டோம். அவர் அவர் அதுக்கு பதில் அவர் தான் சொல்லணும், நான் சொல்லக்கூடாது.
கிரீஷ் சோடங்கர் ரெண்டு நாள் வந்து ஆமா, ரெண்டு நாள் இங்க தமிழ்நாட்டுல இருக்க போறாரு.
நேற்று ஏர்போர்ட்ல பேசியிருக்கார் பத்திரிகை இருங்க.
அஹ் கூட்டணி அங்க பேச்சுவார்த்தை, திமுக நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தை, கட்சி பணிகள்ல என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்க போகுது ரெண்டு நாள்ல?
இல்லைங்க, இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் அகில இந்திய தலைமையோடு பேசிக் கொண்டிருப்பதாக எனக்கு தகவல். எங்களுடைய குழுக்கு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள், அழைப்பார்கள். நாங்கள் போய் பேசுவோம். இந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ அவர் வந்திருக்காரு. இப்போ உங்களை சந்திக்க போறாரு. பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் காத்துட்டு இருங்க. வந்த உடனே நம்ம பேசுவோம். Thank you. வலிமைப்படுத்துவதிலும் கூட்டங்கள் தொடர்ந்து நடக்க இருக்கின்றன. அவர் உங்களை சந்திக்க இருக்கிறார். அவர் சந்தித்து உங்களிடம் உரையாற்றுவார். ரைட், அதோட நிறுத்திக்குவோம். அவர் வந்து பேசுவார். Thank you, thank you.
இல்ல இல்ல நேத்து அஹ், திரு எம்பி சொன்னதுக்கான கருத்துக்கான காரணம் என்ன சார்? மா- மாநில தலைவருக்கான பிரச்சனையா இல்ல மாவட்ட தலைமையோட பிரச்சனையா?
அவரே சொல்வார். அவர் பேசுவார், அவர் பேசுவார். வரட்டும். ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. அஞ்சு நிமிஷம் ப்ளீஸ். நீங்க எல்லாத்தையும் அவர்கிட்ட கேளுங்க.
டிசிசி பிரசிடண்ட் அறிவிப்புல இவன் ஏன் அவருக்கு காலதாமதம் தொடர்ச்சியா கேள்விகள் வந்து
இல்ல இல்ல அது வந்துடும். அந்த process process going on process going on. It will come another two three days.
இல்ல சார், Congress அறிவிப்பாதை சொல்ல சொல்லியிருக்காங்க.
கடுமையான வார்த்தை.
அதாங்க வந்துட்டோம். அவர் அவர் அதுக்கு பதில் அவர் தான் சொல்லணும், நான் சொல்லக்கூடாது.
கிரீஷ் சோடங்கர் ரெண்டு நாள் வந்து ஆமா, ரெண்டு நாள் இங்க தமிழ்நாட்டுல இருக்க போறாரு.
நேற்று ஏர்போர்ட்ல பேசியிருக்கார் பத்திரிகை இருங்க.
அஹ் கூட்டணி அங்க பேச்சுவார்த்தை, திமுக நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தை, கட்சி பணிகள்ல என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்க போகுது ரெண்டு நாள்ல?
இல்லைங்க, இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் அகில இந்திய தலைமையோடு பேசிக் கொண்டிருப்பதாக எனக்கு தகவல். எங்களுடைய குழுக்கு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள், அழைப்பார்கள். நாங்கள் போய் பேசுவோம். இந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ அவர் வந்திருக்காரு. இப்போ உங்களை சந்திக்க போறாரு. பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் காத்துட்டு இருங்க. வந்த உடனே நம்ம பேசுவோம். Thank you.